அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்த முன்னாள் IRS அதிகாரி அருண்ராஜ் கொள்கை பரப்பு பொதுச் செயலாளராக நியமிக்கப்பட்டிருக்கிறார். என் ஆனந்த் வழிகாட்டுதலின்படி கொள்கை சார்ந்த செயல் திட்ட பணிகளை அருண்ராஜ் மேற்கொள்வார் என்று கூறப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் லிபிகாவிடம் கேட்கலாம். லிபிகா, விவரங்கள்.
சிவரஞ்சனி, தமிழக வெற்றி கழகத்தில் தற்போது ஓய்வு பெற்ற முன்னாள் IRS அதிகாரி அருண்ராஜ் தற்போது தமிழக வெற்றி கழகத்தில் இன்றைய தினம் கட்சியினுடைய தலைவர் விஜய் முன்னிலையில் தற்போது இணைந்திருக்கின்றார். குறிப்பாக 2009 UPSC தேர்வில் தேர்ச்சி பெற்று IRS அதிகாரியாக பணியில் சேர்ந்தார். தமிழகத்தில் சேலம் மற்றும் சென்னை பகுதிகளிலையும் அதே போன்று பீகார், மகாராஷ்டிரா மாநிலங்களிலுமே பணியாற்றி இருக்கின்றார். தற்போது இந்த நிலையில் ஓய்வு பெற்ற நிலையில் இன்றைய தினம் தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்திருக்கக்கூடிய அருண்ராஜுக்கு தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொள்கை பரப்பு செயலாளர் திட்ட பொறுப்பு வழங்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக கழகத்தின் கொள்கை பரப்பு மற்றும் செயல் திட்டங்களை மேம்படுத்தும் வகையில அருண்ராஜுக்கு இந்த கொள்கை பரப்பு பொதுச் செயலாளர் பதவி என்பது தற்போது நியமிக்கப்பட்டிருக்கின்றது. தொடர்ச்சியாக எந்த ஆலோசனைக்கு இணங்க கழக பொதுச் செயலாளர் ஆனந்த் அவர்களுடைய வழிகாட்டுதல் படி கழக கொள்கைகள் மற்றும் கொள்கை சார்ந்த செயல் திட்ட பணிகளை இவர் மேற்கொள்வார் எனவும் கழக தோழர்களும் அனைத்து நிலைய நிர்வாகிகளும் புதிய பொறுப்பாளர்களும் முழு ஒத்துழைப்பை நல்கி வருகின்ற சட்டமன்ற தேர்தலுக்கான கட்டமைப்பு மற்றும் தேர்தல் முன்னெடுப்புகளை முழுவீச்சில் மேற்கொள்ள வேண்டும் எனவும் தற்போது தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய தலைவர் அறிக்கை வாயிலாக வெளியிட்டிருக்கின்றார். தொடர்ச்சியாக இந்த தினம் முன்னாள் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் ராஜலட்சுமி, அதே போன்று முன்னாள் திமுக சட்டமன்ற உறுப்பினர் டேவிட் செல்வன், திமுக ஸ்ரீதரன் உள்ளிட்ட பல்வேறு கட்சியினரும் பல்வேறு தரப்பிலிருந்தும் இன்றைய தினம் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்திருக்கிறார்கள். சிவரஞ்சனி.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி லிபிகா.